சூர்யாவோட நாற்பத்தி நாலாவது படம் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஊட்டியில் பிளான் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து முதல் ஷெட்யூல் வந்து அந்தமான் போர்ட் பிளேயரில் நடந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷெட்யூலுக்காக அந்தமானோட இன்னொரு பகுதிக்கு போனாங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பாம்பு இருந்திருக்கு. ஸோ பாம்பு தொல்லைனால அவங்க ஷூட்டிங்கே பண்ண முடியல. யாருக்கா அது ஆயிடுமோங்கிற பயத்தில் உடனே படக்குழு சென்னை திரும்பிட்டாங்க. அப்புறம் அதுக்கு அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி ஊட்டியோட ஒரு ஃபாரஸ்ட்டில் வச்சு எடுத்துடலான்னு முடிவு பண்ணி அந்த ஊட்டியில் இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டில் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதற்காக வந்து ரஷ்யாலேருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்டண்ட் ஆக்டர்ஸை வர சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து டூரிஸ்ட் விசால இந்தியா வந்து அங்கேருந்து நம்ம ஊட்டியில் தங்கி ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே ஒரு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து ஒரு சின்ன இன்ஜூர்டு ஏற்பட்டுருச்சு படப்பிடிப்பில். உடனே வந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி சென்னை வந்துட்டார். சென்னையில் இங்கே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இப்போ ரெஸ்ட்டில் இருக்காரு. இதனால் வந்து ஷூட்டிங் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அதனால ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் இருக்காது அப்படிங்கிறதுனால உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து எகெயின் ரஷ்யா கிளம்பிட்டாங்க. மிச்சம் இருக்க நூற்றி பதிமூணு பேர் வந்து அங்கேயே ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஒரு டிராவல் விசாலையோ இல்லாட்டினா அந்த டூரிஸ்ட் விசாலையோ வர்றவங்க என்ன பண்ணணும், அந்த ஹோட்டலில் தங்கியிருந்தாக்க சம்மந்தப்பட்ட எஸ்பி ஆஃபீஸ்க்கு தகவல் சொல்லியிருக்கணும் ஹோட்டல் நிர்வாகம். அப்படி இல்லைன்னா யார் கூட்டிகிட்டு வந்துருவாங்களோ அந்த படப்பிடிப்பில் இருக்கிற அந்த ஏஜென்சி அவங்களாவது முறைப்படி லெட்டர் அனுப்பிச்சிருக்கணும். ஸோ ரெண்டுமே பண்ணாதனால இதற்கு குறித்து வந்து அங்கே ஊரில் இருக்க பப்ளிக் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு. அந்த ஸ்பெஷல் பிரான்ச்லேருந்து வந்து ஊட்டியில் இருக்கிற ஹோட்டலில் இருக்கிற மேனேஜர் கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து அந்த ரஷ்ய சண்டை கலைஞர்கள் அவங்க கூடயும் போலீஸ் விசாரணை நடத்தியிருக்காங்க. எதுக்கு இங்கே தங்கியிருக்கீங்க, ஃபிஃப்டீன் டேஸ் விசா முடிஞ்சால் நீங்கள் ஊருக்கு போயிருக்கணும்ல, ஏன் இன்னும் தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கேட்டு சம்மந்தப்பட்ட ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் அப்புறம் அந்த படப்பிடிப்புக்கு அவங்க ஆட்களை கூட்டிகிட்டு வந்த அந்த ஏஜென்சிக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க போலீஸு. ஸோ இதனால் வந்து கார்த்திக் சுப்புராஜ் அண்ட் சூர்யா படத்துக்கு வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. சூர்யாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஏன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஷூட்டிங் இருக்காது அப்படின்னா அது ஒரு மைனர் இன்ஜூர்டு இல்லை, ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்சர் மாதிரி தான் தெரியுது. ஸோ ஃப்ராக்சர் போட்டு ஒரு ஃப்ராக்சர் ஆனதுனால ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு கட்டு போட்டு அவரை வேறு எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணதுனால அவர் ரெஸ்ட்டில் இருக்காராம். அதனால ஷூட் வந்து நடக்கலை. ஸோ சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தினுடைய ஊட்டி ஷெடியூல் இல்லாதனால இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வெளிநாட்டு சண்டை கலைஞர்கள்லாம் இப்போ உடனே திருப்பி அனுப்பப்படுறாங்களா, இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கான அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஊட்டியில் இதுதான் ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து அக்டோபர் பத்து கங்குவா ரிலீஸ்ன்னு சொல்லியாச்சு. ஸோ அந்த டேட்டில் ரஜினியோட வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சதுனால உண்மையிலே வந்து கங்குவா தயாரிச்சிருக்க ஞானவேல் ராஜாவுக்கும் டைரக்டர் சிறுத்தை சிவாக்கும் ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன். ஏன்னா முப்பத்தெட்டு மொழிகளில் உலகளாவிய படமாக இது வெளிவருது. இந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே டேட்டில் அறிவித்து பக்காவாக ஒர்க் பண்ணி வந்துட்டோம். அவங்க சடனாக இப்போ அறிவிச்சதுனால தேட்டர்ஸ் எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுவே சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்க நிலையில் இந்த ஒரு விஷயமும் இன்னும் கொஞ்சம் அவங்களை பெருசாக பாதிச்சிருக்கு. ஸோ இது உண்மையிலே அவங்களுக்கு ஒரு வருத்தமான செய்தி தான். நன்றி.